இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அமைதி தரும் இயேசு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 27 முதல் 31 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு சீடரை விட்டு பிரியும் நேரத்தில் அவர் தம் சீடருக்கு பல முக்கிய கொடைகளை கொடுக்கிறார். தம் மண்ணக வாழ்வின் இறுதி வேளையில் அவர் அவர்களுக்கு 5 முக்கிய கொடைகளை கொடுக்கிறார். நற்கருணை, அன்பு கட்டளை, தூயாவி, அமைதி. தம் சிலுவை அடியின் அவர் தம் அன்னையை கொடையாக கொடுப்பார். இவ்வசனத்தில் அவர் தாம் அளிக்கும் அமைதி பற்றி பேசுகிறார். யூத மக்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது அமைதி, சமாதானம், ஷாலோம் என்றே வணக்கம் கூறி வந்தனர். இச்சொல்லுக்கு மறைநூலில் ஆழ்ந்த பொருள் உண்டு. தம்மையே இறைவனுக்கு நேர்ந்து கொண்ட மனிதருக்கு அவர் அளித்த உயர்ந்த கொடை அமைதி. வரப்போகும் மெசியாவை அமைதியின் மன்னர் என எசாயா அவர் பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்னே விவரித்துள்ளார். இந்த அமைதியை தருவதற்காகத்தான் இயேசு உலகில் பிறந்ததாக வானவர்கள் பெத்லகேமில் பாடினர். இவ்வாறு அமைதி என்னும் சொல் மீட்பு என்றே பொருள் தரலாயிற்று. அன்பார்ந்தவர்களே, உலகம் பல வழிகளில் நமக்கு அமைதி தர முயல்கிறது. பொழுதுபோக்கு, நலவாழ்வு, பயிற்சிகள், கருத்தரங்குகள், உளவியல் ஆலோசனைகள் என மன அமைதி பெறுவதற்கான பல வழிகள் உலகிலே இருக்கின்றன. இருப்பினும் மனமுறிவு பெறுவோர், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போர், வன்முறை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதானே இருக்கின்றது. காரணம், உலகம் தரும் அமைதி நிலையானதல்ல, நிறைவானதும் அல்ல. தனி மனிதர்களும் சமூகங்களும் நாடுகளும் நாடி தேடும் ஒன்று அமைதி. பொருளாதார வளர்ச்சி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் பல நாடுகளும் போர்களாலும் உள்நாட்டு குழப்பங்களாலும் அமைதியின்றி தவித்து கொண்டுதான் இருக்கின்றன.
இந்திய திருநாடு கூட பொருளாதார வளர்ச்சி பெற்றாலும் அண்டை நாடுகளாலும் நக்சலைட் தீவிரவாதத்தாலும் அமைதியின்றி தவிக்கின்றது. ஆயுதங்களால் உண்மையான அமைதியை கொண்டு வர முடியாது, உறவால் தான் முடியும். குடும்பங்களிலும் இன்று அமைதியற்ற சூழல். கணவன் மனைவிகளுக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அமைதியின்றி வாழும் நிலை காண்கிறோம். பணமோ பொருட்களோ அமைதி தர இயலாது. உறவுதான் அமைதியை தரும். முதலில் இறைவனோடு நல்லுறவு கொள்வோம். அப்போது உலகம் தர இயலாத அமைதியை அவர் நமக்கு தருவார். இயேசு கொணர்கின்ற அமைதி சொல்லளவில் நின்றுவிடாது. மாறாக கடவுளின் வல்லமையால் அமைதி செயலாக்கப்படும். இயேசு காற்றையும் கடலை நோக்கி அமைதியாயிரு என்றதும் மிகுந்த அமைதி உண்டாயிற்று. ஆனால் கடவுள் அமைதி கொணர்வது இயற்கையை தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதோடு நின்று விடுவதில்லை. அது மனித உள்ளங்களை பண்படுத்தி எல்லா மனிதரும் அன்பும் நீதியும் நிறைந்த உலகை உருவாக்கிட அவர்களுக்கு ஊக்கம் தருகின்ற சக்தியாகவும் செயல்படுகிறது. எனவே அமைதி என்பது போர் நிகழா நிலை மட்டுமல்ல, மாறாக கடவுள் உலகுக்கென்று வகுத்த திட்டத்தை மனித நன்மனத்தோடு இணைந்து செயல்படுத்துவதுதான் பயனாகவே அமைதி தோன்றும். இத்தகைய அமைதி கடவுளின் கொடையாக நமக்கு அளிக்கப்படும் என இயேசு கற்பிக்கிறார். ஆனால் இக்கொடையை நாம் நன்றியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். அது நிலையாக நம்மிடையே நிலவிட நாம் உழைக்கவும் வேண்டும். ஆக கடவுள் வாக்களிக்கின்ற அமைதி நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் உலகிலும் நிலவி தழைத்திட வேண்டும் என்றால் கடவுளின் அருளோடு நாமும் ஒத்துழைப்பது தேவை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உலகம் தரும் அமைதி நிலையற்றது என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? இயேசு தரும் அமைதியை நான் விரும்பி ஏற்கின்றேனா? அமைதியின் தூதுவராக நான் திகழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உலகம் தரும் அமைதி நிலையற்றது என்பதை உணர்ந்து வாழவும், இயேசு தரும் அமைதியை நாங்கள் விரும்பி ஏற்கவும், நாங்கள் ஒவ்வொருவரும் அமைதியின் தூதுவர்களாக இன்றைய உலக மக்களுக்கு சாட்சியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.